இந்திய தேர்தல் ஆணையம், இது வந்து பகுதி 2. சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் மொதல் பகுதி பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் தரேன், பார்த்து பயன்பெற்றுக்கொள்ளுங்க. 500 பேர் கொண்ட மக்கள் தொகை இருந்தால் அது கிராம ஊராட்சின்னு சொல்கிறாங்க. 5000 பேர் கொண்ட மக்கள் தொகை இருந்தால் அது ஊராட்சி ஒன்றியம். 1 லட்சம் முதல் 10 லட்சம் வரை மக்கள் தொகை இருந்தால் அது நகராட்சி. 10 லட்சத்துக்கு மேலே இருந்துச்சுன்னா அது மாநகராட்சி. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ், அதை நான் கொடுக்குறேன். அது மட்டும் சட்டத்தில் வந்து நிறைய மாற்றங்கள் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த மாற்றத்துக்கு பேர் சீர்திருத்தம், அமெண்ட்மெண்ட் சொல்லுவாங்க இங்கிலீஷில். அது எந்தெந்த வருஷம் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. 1989இல் வாக்காளரின் வயது வந்து 21லேருந்து 18 குறைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 21 தான் இருந்தது, அதுக்கப்புறம் தான் குறைச்சாங்க. அதுக்கடுத்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் அறிமுகப்படுத்தப்பட்டதும் அதே வருஷம் தான், 1989. 1998இல் தான் தபால் வாக்கு அறிமுகப்படுத்தினாங்க. 2003இல் வந்து பதிலி வாக்கு, அதாவது என்ன, இராணுவத்துக்கு மட்டும் பயன்படுத்துகிற வாக்கு தான் இது. அதுக்கடுத்து 2010இல் வந்து வெளிநாட்டில் வாழும் இந்தியர்களின் வாக்குரிமை. இதே போன்று தொடர்ந்து வீடியோக்களை பெறுவதற்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரவுத்திரன். நன்றி.